கல்கிஸ்ஸ நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த போலீஸ் கான்ஸ்டபிளை பிணையில் விடுவிக்குமாறு கல்கிஸ்ஸ நீதவான் பசன் அமரசேன இன்று உத்தரவிட்டார். இந்த விடயத்தை மத்தியஸ்த சபைக்கு அனுப்பி அறிக்கை தயாரிக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். கடந்த வெள்ளிக்கிழமை கல்கிஸ்ஸ நீதிமன்ற வளாகத்தில் சட்டத்தரணி ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக குறித்த தினத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் சரிந்த தில்ஹார நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்ட போது சட்டமா அதிபர் திணைக்களம், போலீசார், பாதிக்கப்பட்ட தரப்பினர், கொழும்பு சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பிலும் சில விடயங்கள் முன்வைக்கப்பட்டன. சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலை பஸ் சாரதி, கல்கிச போலீசின் உப போலீஸ் இன்ஸ்பெக்டர் மற்றும் நீதிமன்றத்தின் பிரதான நுழைவாயிலில் பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்டவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் சாலிய சேனாரத்னவுடன் கல்கிச தலைமையக போலீசின் குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி உள்ளிட்டவர்கள் நீதிமன்றத்திற்கு அறிவித்தனர். இதனை தவிர தேரர் உள்ளிட்ட சிலர் தாமாக முன்வந்து வழங்கிய வாக்குமூலத்தினையும் பதிவு செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். மேற்கோள் ஆரம்பம். இந்த வாக்குமூலங்களின் பிரகாரம் சந்தேக நபரினால் சட்டத்தரணிக்கு தாக்குதல் மேற்கொண்டதாக சாட்சியங்கள் மூலம் வெளிக்கொணரப்படவில்லை. சம்பவம் பதிவாகியுள்ளதாக கூறப்படும் நீதிமன்ற வளாகத்தின் CCTV காட்சிகளை மேலதிக விசாரணைகளுக்காக பெறுவதற்கு உத்தரவிடுமாறு நாம் வேண்டுகோள் விடுக்கிறோம். இது இலங்கை தண்டனை சட்டக்கோவையின் 314ஆம் பிரிவின் கீழ் குறிப்பிடப்படும் குற்றம் மாத்திரமே. சம்பவம் தொடர்பில் மத்தியஸ்த சபைக்கு அனுப்பி அறிக்கை தயாரிக்க முடியும். இதன் பிரகாரம் மத்தியஸ்த சபைக்கு அனுப்புவதற்கு உத்தரவிடுமாறு வேண்டுகோள் விடுக்கிறேன். பாதிக்கப்பட்ட தரப்பினரான சட்டத்தரணி சஞ்சீவ அந்தனி சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி ஷானக ரணசிங்க சம்பவம் தொடர்பிலான வீடியோ காட்சியை காண்பித்து வாதங்களை முன்வைத்தார். மேற்கோள் ஆரம்பம். இதில் என்ன சொல்லப்படுகிறது? நான் வாகனத்தை எடுக்குமாறு கூறுகிறேன். எனக்கு வேறு தேவையற்ற விடயங்களை கூற வருகிறார். நான் 2 முறை தாக்கினேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதல் மேற்கொள்ளப்படவில்லை என போலீசார் கூறுவது உண்மைக்கு புறம்பானது. பாதிக்கப்பட்ட தரப்பினரால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த ஆதாரம் திருத்தப்பட்ட ஒன்றாக இருக்கலாம் என இதற்கு பதிலளிக்கும் போது போலீசார் குறிப்பிட்டிருந்தனர். AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இவ்வாறான இதனையும் மேற்கொள்ள முடியும் என போலீசார் வாதிட்டுள்ளனர். சந்தேக நபரை பொருத்தமான பிணையில் விடுவிக்குமாறு போலீஸ் கான்ஸ்டபிள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கமல் சில்வா நீதிபதியிடம் கோரிக்கை விடுத்தார். மேற்கோள் ஆரம்பம். பலம் வாய்ந்த சட்ட சமூகத்துடன் அவருக்கு மோத முடியாது. அவர் போலீசில் இணைந்து 6 வருடங்கள். இதற்கு முன்னர் அவர் மீது எவ்வித குற்றச்சாட்டுகளும் இல்லை. அவருக்கு பிணை வழங்குவதன் மூலம் மக்கள் மத்தியில் குழப்ப நிலை தோன்றாது. இது நடந்திருக்கக்கூடாத ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் என சட்டமா அதிபர் சார்பாக ஆஜரான பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா சுட்டிக்காட்டினார். மேற்கோள் ஆரம்பம். இதனை வைத்துக் கொண்டு முழு சட்ட சமூகத்திற்குள்ளும் தேவையற்ற மோதலை ஏற்படுத்த இதனை அடிப்படை விடயமாக பயன்படுத்தக்கூடாது.
இந்த சம்பவத்திற்கு பின்னர் மேலும் ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அது தொடர்பிலான விடயங்களை போலீசார் முன்வைக்க வேண்டும். இதனை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டிய விடயமாக நான் பார்க்கவில்லை. இரு தரப்பினருக்குமான மத்தியஸ்தராக சட்டமா அதிபர் தலையிடுகிறார். இதனை சமரசப்படுத்த முடியும். இதனை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கான காரணங்கள் இல்லை. இதேவேளை நீதிமன்றத்தில் உள்ள சிசிடிவி கட்டமைப்பு செயற்பாட்டில் இல்லை என இதற்கு முன்னர் இருந்த நீதவான் தமக்கு குறிப்பிட்டதாக நீதவான் மன்றில் தெரிவித்தார். எனினும் அது வழமைக்கு திரும்பியிருந்தால் காட்சிகளை அரச ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை கோருமாறு நீதவான் உத்தரவிட்டார். சந்தேக நபரை தலா 1 லட்சம் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்குமாறு உத்தரவிட்ட நீதவான் முறைப்பாட்டினை மத்தியஸ்த சபைக்கு அனுப்பி அறிக்கை கோருமாறும் உத்தரவிட்டார். விசாரணையின் முன்னேற்ற அறிக்கை நவம்பர் 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
இதேவேளை கல்கிசை நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக மனித உரிமைகள் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட சிலர் இன்று ஒன்று கூடினர். பதாதைகள் சிலவற்றை காட்சிப்படுத்திய வண்ணம் இவர்கள் போலீஸ் அதிகாரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதேவேளை போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஓய்வு பெற்ற அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்கள் சிலரும் நீதிமன்ற வளாகத்துக்கு வருகை தந்திருந்தனர்.
நீதிமன்றத்துக்கு முன்பாக வாகனங்களில் ஹோன் எழுப்ப முடியாது, அது சட்டம். நீதிமன்றத்துக்குள் அவ்வாறானதொரு சொல்லை பயன்படுத்த முடியுமாயின் அவருக்கு சட்டம் இல்லையா? அதனையே நாம் கேட்கின்றோம். SI அல்லது சார்ஜன் என யாரும் தலையீடு செய்யாமையே பிரச்சினை ஏற்படுவதற்கு காரணம்.
எனது அறிவுக்கு எட்டிய வகையில் நியாயாதிக்க சபைக்கு செல்ல வேண்டிய பிரச்சனையே இது. நியாயாதிக்க சபையில் இதனை நிவர்த்திக்க முடியும். ஏன் இங்கு கொண்டு வந்தார் என தெரியவில்லை. கல்வி கற்ற சட்டத்தரணி தொடர்பில் மிகுந்த கவலை அடைகின்றோம்.
இதேவேளை சாத்வீக போராட்டம் நடத்தப்பட்ட இடத்துக்கு வருகை தந்த மக்கள் போராட்ட முன்னணியின் செயலாளருக்கு மேலும் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
சேவையிலிருந்து இடைநிறுத்தும் உத்தரவை உடனடியாக மீளப்பெற்று அந்த அதிகாரியை உடனடியாக சேவைக்குள் உள்ளீர்க்குமாறு பிரியந்த வீரசூரியவுக்கு அழுத்தம் விடுக்கின்றோம்.
போலீஸ் மா அதிபர் இடமாற்றம் வழங்கவோ அரசாங்கத்தை மாற்றவோ மாட்டார். பாதிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரிக்காகவே நாம் வந்தோம். சட்டத்தரணியின் செயற்பாடுகள் அநாகரிகமானவை. அவர் பணத்திற்காகவே இங்கு வந்தார். போலீஸ் மா அதிபரை விமர்சிப்பதற்காக வரவில்லை. அந்த போலீஸ் அதிகாரிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இங்கு எந்த விதத்திலும் அரசியல் தலையீடு இல்லை. பணத்திற்காக அவர்கள் வந்துள்ளனர். தனியாக பேனர்கள் சிலவற்றை எடுத்து வந்தார். தற்பொழுது வாய்ஸ் கட் வழங்கிவிட்டு தனியாக வெளியேறியுள்ளார். நாம் மிகவும் அர்ப்பணிப்புடன் வந்தோம். நாட்டை செழிப்பாக மாற்றியமைக்க வேண்டும்.
இதேவேளை நீதிமன்றத்தில் பிணை வழங்கப்பட்டதன் பின்னர் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு இவ்வாறான சம்பவத்தை எதிர்கொள்ள நேரிட்டது.
இதேவேளை சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க நீதிமன்ற வளாகத்தில் அமைதியற்ற முறையிலும் மோசமான முறையிலும் நடந்து கொண்ட விதம் தொடர்பாக போலீசார் நீதிமன்றத்தில் இன்று அறிக்கையிட்டனர். போலீஸ் கான்ஸ்டபிளின் கடமைக்கு இடையூறு விளைவித்து குற்றவியல் வற்புறுத்தலில் ஈடுபட்ட கொழும்பு சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க வீட்டில் தங்கியிருக்காமல் பிரதேசத்திலிருந்தும் தப்பி சென்றுள்ளதாக கல்கிசை போலீசார் மன்றில் தெரிவித்தனர். கடந்த 12ஆம் தேதி கல்கிசை தலைமையக போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ஊடாக அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டாலும் சந்தேக நபர் தொலைபேசியையும் துண்டித்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்கவிற்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்குமாறும் போலீசார் கோரிக்கை விடுத்தனர். எவ்வாறாயினும் தமது சேவை பெறுநரான சட்டத்தரணி தலைமறைவாகி தப்பி செல்லவில்லை என சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுர மெத்தகொட கூறினார். கொழும்பு சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவராக செயற்படுகின்ற தமது சேவை பெறுநர் 35 ஆண்டுகளாக சட்டத்தரணியாக தொழில் புரிந்து அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் சட்டத்தரணி எனவும் அவர் தெரிவித்தார். குணரத்ன வன்னிநாயக்க ஒருபோதும் போலீசாரை தவிர்க்கவில்லை எனவும் சட்டத்தரணிகள் சங்கத்துடன் கலந்துரையாடி வாக்குமூலம் அளிக்க வருவதாக அவர் போலீசாருக்கு அறிவித்துள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி கூறினார். போலீசார் முன்வைத்துள்ள விடயங்கள் முற்றாக உண்மைக்கு புறம்பானவை எனவும் அவர் விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தயார் எனவும் தெரிவித்த சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்கவிற்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடையை விதிக்கக்கூடாது எனவும் தெரிவித்தார். சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்க நடந்து கொண்ட விதம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் அதிகம் பேசப்படுவதாகவும் அவர் நடந்து கொண்ட விதத்தில் ஒழுக்கம் சார்ந்த பிரச்சினை உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் ஒழுக்கம் சார்ந்த பிரச்சினைகளை நிவர்த்திப்பதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரமில்லை என கல்கிசை நீதவான் பசன் அமரசேன இதன்போது வலியுறுத்தினார். சந்தேக நபர் ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தி முழு சட்டத்தரணிகள் சமூகத்தையும் வெட்கமடைய செய்துள்ளதாக பாதிக்கப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி எம் சமரவிக்ரம தெரிவித்தார். இந்த முழுமையான சம்பவத்துடன் இடம்பெற்றிருக்க கூடாத ஒன்றாகும் எனவும் சட்டத்தரணிகள் சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கருத்து தெரிவித்த ஜனாதிபதி சட்டத்தரணி உப்புல் குமார பெரும குறிப்பிட்டார். இதன் மூலம் நீதிமன்றம் தொடர்பிலும் சட்டத்தரணிகள் சமூகம் தொடர்பிலும் போலீசார் தொடர்பிலும் மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கைக்கு குந்தகம் ஏற்பட்டு அனைத்தும் சீர்குலையலாம் என்பதால் இந்த விடயத்தை இதற்கு அப்பால் முன்னகர்த்தாமல் அனைத்தையும் சமரசம் செய்ய வேண்டும் என உபுல் குமரபெரும சுட்டிக்காட்டினார். சந்தேக நபரான குணரத்ன வன்னிநாயக்கவை முன்னிலைப்படுத்துவதாகவும் குறித்த அறிவித்தலை ஏற்றுக்கொள்வதாகவும் இதன்போது சட்டத்தரணி அனுர மெத்தகொட நீதிமன்றத்தில் அறிவித்தார். போலீசாரின் அறிவுறுத்தலை ஏற்பாராக இருந்தால் சந்தேக நபரை போலீசாரிடம் வாக்குமூலம் அளிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்குமாறு முறைப்பாட்டாளர் சார்பில் மன்றில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இதன்போது நீதவான் போலீசாரிடம் இவ்வாறு அறிவித்தார். மேற்கோள் ஆரம்பம். சந்தேக நபரை முன்னிலைப்படுத்துவதாக சந்தேக நபரின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் கூறுகிறார். விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் கூறுகிறார். சட்டமா அதிபரை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் வேண்டுகோளை முன்வைக்கவும் இல்லை. மேற்கோள் நிறைவு. முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் விசாரணைகளின் முன்னேற்றத்தை நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார்.
ඉතින් මේ ප්‍රශ්නේ බොහෝ දුරට
இந்த பிரச்சினை பெரும்பாலும் மத்தியஸ்த சபைக்கு செல்ல வேண்டிய ஒன்று என நினைக்கிறேன்.
මං හිතන්නේ සමත මණ්ඩලයට යන්න ඕනේ.
நீதவானும் கூறினார். இந்த அனைத்து விடயங்களையும் மத்தியஸ்த சபையிடம் முன்வைத்து மத்தியஸ்த சபையின் தீர்மானத்திற்கமைய அனைத்து தரப்பினரையும் சமரசப்படுத்த விரும்புவதாக கூறப்பட்டுள்ளது.
මහේස්ත්‍රාත්තුමා කිව්වා මේ සියලුම ඒවා සමත මණ්ඩලයට යොමු කරලා සමත මණ්ඩලයේ තීරණයක් අනුව මේක මේවා කරන්න. අනිත් එක පාර්ශ්වයන් සියලු දෙනාම සමත යටපත් කරන්න කැමතියි කියලා තමයි.
கவலை தெரிவிக்கப்பட்டதா?
එහෙම කනගාටුවක් කලකිරීමක් සිද්ධ වුණේ නෑ.
கவலை தெரிவிக்கப்படவில்லை. காரணம், சம்பந்தப்பட்ட தரப்பு நீதிமன்றத்தில் இன்று இருக்கவில்லை அல்லவா?
මොකද ඒ පාර්ශවයන් දැන් පාර්ශවයන් අධිකරණයේ හිටියේ නෑනේ.
ஏன் சட்டத்தரணி வரவில்லை?
නීතිතුමා ඒක.
அதனை அவரிடமே கேட்க வேண்டும். இதேவேளை கல்கிசை தலைமையக போலீஸ் இன்ஸ்பெக்டர் HTM Thushara உடன் அமலுக்கு வரும் வகையில் மருத்துவ சேவைகள் பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கமைய போலீஸ் மா அதிபர் இந்த இடமாற்றத்தை வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கமைய கல்கிசை தலைமையக போலீஸ் இன்ஸ்பெக்டர் பதவியின் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக தகுந்த அதிகாரி ஒருவரை நியமிக்குமாறு போலீஸ் மா அதிபர் மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.